இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நீங்கள் இம்மை மறுமை பற்றி கருத்தூன்றி சிந்திக்க வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் என்ன சொல்றான், இம்மை மறுமை ரெண்டை பத்தியும் நீங்க நல்லா சிந்திக்கணுங்கிறதுக்காக உங்க ஆப்ஷன்லேயே நான் கொடுத்துருக்கிறேன். நீயே ரெண்டும் பேலன்ஸ் பண்ணு. உன் இந்த வாழ்க்கை எவ்வளோ இருக்கு, அந்த வாழ்க்கை எவ்வளோ இருக்கு, இதுல என்ன ரிட்டர்ன் எடுக்கல, இதுல எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ற, இதுல எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ற, நீயே முடிவு பண்ணிக்கோ. அது நான் உன் அறிவுக்கு, உனக்கு அறிவு கொடுத்துருக்கேன்ல, நீயே இப்போ பெட்டர் உலகம் எது, பெட்டர் சுச்சுவேஷன் எது. அப்போ சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, செலவு பண்ணாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு பெருசு பெருசாக கொடுத்தாரு, ரொம்ப பெருசு பெருசாக. அதே மாதிரி அவர்கிட்ட ஒரு பங்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்துடல, ஜீரோ லெவல்லாம் வந்துடல. அது அல்லாஹ் ரசூல்லா வந்து அதை என்கரேஜும் பண்ணலை. ஜீரோக்கு போயிடாதீங்க, ஃபுல்லாக வாரி வழங்கிரு. அதே மாதிரி சாகும்போது பெருசாக பாரி வள்ளல் ஆயிடுவான். ஏன் அவனே போறான்ல, அவனே கொண்டு போயிடறான். அடுத்தது எப்படி இவனுக்கெல்லாம் விட்டுட்டு போய் இவன் நம்ம நல்ல காலத்துலேயும் இவனை கவனிக்க மாட்டான், நான் செத்ததுக்கப்புறம் இவன் என்ஜாய் பண்ணுமா, போட்டு தர்மம், இந்த பள்ளியாசல் போட்டு அனாதாசனம், இந்த புக்கு, இந்த தீனுடைய பணி, இந்த காசு எல்லாம் வாங்க மாட்டான். நீ சாவு இருக்கும்போது, சாகும்போது என்ன பணி, என்ன மினிமம் அளவு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட், அதுதான் நீ வசியத் செய்யணும். அதுக்கு மேலே நீ பண்ணக்கூடாது. ரசூல்லா வந்து அதை ஹராமாக்கிட்டாங்க. நீ சாகும்போது ஃபுல்லாக இப்போ இன்னைக்கு சுத்த எழுதிட்டு போகிறான் பாருங்க, கோயிலுக்கு எழுதிட்டு போயிடுவான், அதுக்கு எழுதிட்டு போயிடுவான், அதெல்லாம் வந்து ஹராமாயிருச்சு. அனாதைகளை பற்றியும் உம்மிடம் வினவுகின்றனர், நீர் கூறுவீராக, அவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயல்முறையை மேற்கொள்வதே உத்தமமாகும். அப்போ அனாதைகளை நீங்கள் எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்குறான். அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான், நன்மையான மெத்தடு, நல்ல விதமாக நடத்துங்க. நீங்களும் அவர்களும் வாழ்வதில் உணவு, உறைவிடம் போன்றவைகளுக்கு கூட்டாக செலவு செய்வதில் குற்றம் ஏதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் உங்கள் சகோதரர்களே ஆவார்கள். இதுக்கு முன்னாடி பனி இஸ்ராயல் சூரா இறங்கிச்சு, பதினேழாவது அத்தியாயம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான், அனாதைகளுடைய சொத்தை நீங்க சாப்பிட்றாதீங்க, அவங்களுக்கு பராமரிப்பு செய்யறேன்னு சொல்லிட்டு போட்டு அவங்க காசெல்லாம் ஃபுல்லா செலவு பண்ணி அமுத்திக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதனால இவங்க சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பயந்துட்டாங்கன்னா, அனாதைகளுக்கு வீட்டில் வச்சிருப்பாங்க, அவங்க காசுல இருந்தா செலவு பண்ணுவாங்க அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு போடுற அரிசி தனியாக ஆக்குவாங்க. அவங்களுக்கு தனி சாப்பாடு, இவங்களுக்கு தனி சாப்பாடு, அவங்களுக்கு தனி குழம்பு, இவங்களுக்கு தனி குழம்பு. ஏன்னா அவங்ககிட்ட இருந்து நம்ம ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா எடுத்துட்டா கூட ஹராமா போயிருமே, அப்படி பயந்தாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், அவ்வளோ எக்ஸ்ட்ரீமா போகாதீங்க, சேர்ந்தே சாப்பிடுங்க, ஒரே சட்டி. எதுக்கு ரெண்டு ரெண்டு சமையல் கஷ்டம் இல்லை. ரெண்டு குழம்பு வைக்கிறதுனா சாதாரண விஷயமா? ரெண்டு தடவை அடுப்பு, அதுவும் விறகுல ஊதுறதுன்னா அதுவும் பாலைவனத்தில் விறகு பொறுக்கிட்டு வர்றதுன்னா ரெண்டு கரண்ட்டு ரெண்டு கேஸ் மாதிரி ரெண்டு பிரச்சனையாகும். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவ்வளோ தூரம்லாம் நீங்கள் போட்டு அழட்டிக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன், நல்ல விதமாக நடந்துங்க, நல்ல மனசோட நடந்துக்குங்க. தீமை செய்தவர்களையும் நன்மை செய்பவர்களையும் அல்லாஹ் நன்கு அறிந்திருக்கிறான். அல்லாஹ் நாடினால் இவ்விஷயத்தை உங்களுக்கு கடினமாக்கி இருப்பான். ஆனால் அல்லாஹ் பேராற்றல் உள்ளவனாகவும் நுண்ணறிவுள்ளவனாகவும் இருக்கிறான். அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், தீமை செய்கிறவன் யாரு, எவன் மொல்ல மாதிரி எவன் நல்லவன் எனக்கு நல்லா தெரியும். நீ தனியாக சட்டி வச்சு அதுலேயே நீ மொல்ல மாதிரி தானே பண்ணணும்னு அது என்னங்க தனி சட்டி நம்ம அவன் இதெல்லாம் நம்ம தொடறது இல்லைங்க அப்படிமா. அவன் என்ன பண்ணுவான், எடுக்க சட்டி ரைட்டு, நீ வாங்கிட்டு வரும்போதே முக்கால் கிலோ ஒன்றரை கிலோ கறி வாங்கிட்டு வந்து அவனுக்கு நூறு கிராம் வச்சு ஒன்றரை கிலோ இந்த தனி சட்டியில் வந்துச்சுன்னா அப்போ ஃபில்டர் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதுலேயே ஃபில்டர் பண்ணிடுவான்ல. அப்போ பழைய கறி எடுத்து அவனுக்கு கொடுத்து புது கறி நீ சமைப்பில்ல. இப்போ அந்த கில்லா கத்திரி வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியும்ல. அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க எனக்கு தெரியும், நல்லவன் யாரு மொல்ல மாதிரி யாரு. அனாதையை போட்டி போட்டு எடுப்பான். இந்த குழந்தைய யார் வளர்க்க போறான், இந்த குழந்தை அனாதையை போச்சு, அந்த குழந்தை பேர்ல ஐம்பது லட்ச ரூபா சொத்து இருக்கு, அந்த தங்கத்தை நான் வளர்க்குறேங்க கொடுங்கம்மா. அவன் வாங்கும்போது என்ன அர்த்தம், அந்த குழந்தைய தாயில்லா குழந்தைங்க என்னால் பார்க்க முடியலைங்க அப்படிமா. அதே ஏழை குழந்தை செத்துச்சுன்னா அவன் நீ யாருன்னு எனக்கு தெரியும். அதான் சொல்றேன்ல, இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி இருக்கும். பணக்காரங்கன்னா அப்படியே போய் அப்படி தாங்குவாங்க. எனக்கு பணக்காரங்க என்னதான் இருந்தாலும் என் அண்ணன் என் தம்பியுமா, அதே அதே அண்ணன் தம்பி ஏழையா இருந்தானா அதுக்கப்புறம் போக்கு மாறிடும். அதுதான் அல்லாஹ் சொல்றான், இது மாதிரி நீங்க இந்த மாதிரி எல்லாம் விளம்பரம் காட்டாது. அதனால நம்ம எப்பயுமே பொது சொத்தை கொய்யாடுறதா இருந்தாலும் அனாதைகளுடைய விஷயத்துல கவனம் எடுக்கிறதா இருந்தாலும் என்ன பண்ணணும், மொத்தத்துல அல்லாஹ் மனசுல வச்சுக்கிட்டு கணக்கு அல்லாட்ட காட்டணுங்கிற அந்த நேர்மையோட வச்சுக்கிட்டு தூய்மையா நம்ம கணக்கு காட்டணும்.